நம்ம வெண்பாவை பார்க்கறதுக்காக இப்போ நம்ம மல்லி இவ்வளோ பெரிய பிளானை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது வெண்பா கண் முழிச்சாலுமே சரி, நம்ம மல்லியை வந்து இப்போ நான் பார்க்கவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல ரஞ்சிதா இருந்துட்டு வெறியோட வந்து இப்போ என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜயும் வந்து இப்போ என்ன ஏற்கனவே பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்கிறதுனால இப்போ நம்ம இவரு அதாவது இந்த ரஞ்சிதாவை வந்து இப்போ என்ன தடுக்கவும் முடியாமல் என்னவும் பண்ண முடியாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க மல்லி மேலே கோவத்தில். இப்படி இருக்கும்போது நம்ம மல்லி இருந்துட்டு வந்து இப்போ என்ன இப்போ அடுத்ததா இப்போ இந்த இடத்துல டாக்டர் வேஷம் போட்டுக்கிட்டு உள்ளே போயிட்டு வந்து இப்போ என்ன வெண்பாவை பார்த்துட்டு வர போகிறாங்க. இது உண்மையிலே வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெண்பாவை பார்த்தே ஆகணும், வெண்பாவுக்கு அதாவது எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் கண்ணால் வந்து இப்போ என்ன பார்த்து கன்ஃபார்ம் பண்ணாதான் நம்ம மல்லிக்கு வந்து இப்போ என்ன ஒரு மனசுக்கு சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்ன செய்கிறாங்க. அதுவும் டாக்டர் கெட்டப்பில் வந்து இப்போ என்ன பார்க்கணுமே, நம்ம மல்லி வேற லெவலில் வந்து இப்போ என்ன இருந்திருக்காங்க. பேசாமல் டீச்சருக்கு படித்ததுக்கு பதிலாக டாக்டருக்கு படித்து எல்லாருக்கும் வந்து இப்போ என்ன ஊசி போட்டுருக்கலாம் போல். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு இந்த இடத்துல மல்லி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறதுனால மல்லியை வந்து இப்போ என்ன வெண்பாவை பார்க்கவே விடக்கூடாது அப்படின்றதுல அவரும் ஒரு பக்கம் ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அரவிந்த் இருந்துட்டு என்ன மல்லி நீ வந்து இப்போ என்ன வெண்பாவை பார்த்துட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை என்னை வந்து இப்போ என்ன வெண்பாவை பார்க்கவே விட மாட்டேன்றாங்க அரவிந்த் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அதாவது யார் போய் பேசினாலுமே அவங்க வந்து இப்போ என்ன கன்வின்ஸ் ஆகிற மாதிரியே இல்லை. அதே சமயம் நான் வந்து இப்போ என்ன வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் நான் வீட்டுக்கு போனால் சந்தோஷமாக இருக்க மாட்டேன், வெண்பாவுக்கு இப்போ என்னாச்சோ ஏதாச்சோ அவள் எப்படி இருக்கா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நான் வந்து இப்போ என்ன ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் அரவிந்த் வந்துட்டு மல்லி உனக்கு என்ன இப்போ என்ன பிரச்சனை, வெண்பாவை பார்க்கணும், வெண்பாவோட சூழ்நிலை வந்து இப்போ என்ன இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு தெரிய வரணும், அவ்வளோதானே, நான் வந்து இப்போ என்ன உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ என்ன இருக்கிற டாக்டர் நம்ம இவங்களுக்கு வந்து இப்போ என்ன நல்லாவே தெரியும் அரவிந்துக்கு. அந்த ஒரு காரணத்தினால இப்போ எல்லா டீட்டெயிலுமே சொல்லி இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து இப்போ என்ன உள்ளே போயிட்டு வெண்பாவை பார்க்கறதுக்காக வந்து இப்போ என்ன நீங்கள் அனுமதிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க யாருக்கும் தெரியாமல் வெண்பா போகணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இப்போது அந்த டாக்டருக்கான ட்ரெஸ்ஸு அந்த கோட்டு சூட்டு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து போட்டு நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன ரெடி பண்ண ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் மல்லியும் மாஸ்க் போட்டுட்டு நேராக வந்து இப்போ என்ன உள்ளே போகிறாங்க. அந்த டைமில் அந்த ரஞ்சிதா பார்க்குறா, என்னடா இது இவ மல்லி மாதிரியே தெரிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் கடைசியில் நம்ம மல்லி உள்ளே போயிட்டு வெண்பா இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்து ரொம்பவே வந்து இப்போ என்ன இப்போ வந்து கொஞ்சம் மனசுக்கு வந்து ஆறுதலாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன நம்ம வெண்பா வந்து என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ரொம்பவே பதறிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ளே போன உடனே வந்து இப்போ என்ன நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பாவை கட்டி பிடிச்சி கதறி எழுதிட்டு இருக்காங்க. வெண்பா என்னாச்சுமா உனக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உண்மையிலேயே வந்து இப்போ என்ன இதெல்லாம் உன் ரொம்ப நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா வெண்பாவை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது அரவிந்த் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன வெண்பாவை பார்க்க வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.